வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அதிரடி திருப்பங்கனங்க நம்ம கஜேந்திரனை வெளுத்து எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம திரு அப்படியே சொல்லலாம். ஏன்னா நம்ம லட்சுமியை வந்து கோழி அமுக்கிறது மாதிரி கடத்தி கார்ல வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம லட்சுமியோட பாட்டி வந்து போனை போட்டு நம்ம திருக்கு வந்து சொல்லிடுறாங்க, இந்த கஜேந்திரன் பிடியில தான் லட்சுமி இருக்கா, கார் நம்பர் இந்த கார் நம்பர்ல தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து பைரவன் வாங்கி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்துல அதை வச்சு காரை கண்டுபிடிச்சி நம்ம குமரன் வந்து அந்த இடத்துல வழி மறிச்சு காரை நிக்கிறாங்க. எவன்டா இது காரை கொண்டு விட்டுட்டு போக விடாம வழி மறிச்சிட்டு நிக்குது அப்படின்னு வந்து பசுபதி கத்த நேரம் ஒரு கட்டத்துல உள்ளக இருந்த நம்ம திரு வந்து ஸ்டைலா வராங்க. அதோட வேட்டையாடுறாங்க நம்ம கஜேந்திரனை. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா லட்சுமியை கரம் பிடிச்சி இனி எங்க வீட்டுலதான் நீ இருக்கணும், இதுக்கு மேல உன் கண்ணாமூச்சி ஆட்டம் என்கிட்ட செல்லுபடியாகாது அப்படின்னு வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நம்ம லட்சுமிக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. புரிஞ்சுக்க, நீ இல்லாம நான் இங்க இருக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி லட்சுமி கூட வந்து வாழ ஆரம்பிக்காங்க நம்ம திரு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம கஜேந்திரன் வந்து போனை மோகனவல்லிட்ட போனை பேசிட்டே இருக்க நேரம் நம்ம லட்சுமி வந்து பேக்கோட பேக்கும் கையுமா வெளியே வந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறத க கவனிச்சுட்டாங்க. உடனே வந்து அக்கா அந்த லட்சுமியை பார்த்துட்டேன், அவ தனியாளாட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்லுன ஃபோனை வச்சுக்கிட்டு முத அவளை பிடிச்சிக்கடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம க கஜேந்திரனும் பசுபதியை வந்து எங்கே போனா எங்கே போனாங்கன்னு தேடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம கஜேந்திரன் மாமா நம்மளை தேடி வந்துட்டாரு, அவருக்கு கண்ணில் நம்ம படக்கூடாது, நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்கிடணும், அவர் வந்து எந்த திட்டத்தோட வந்திருக்காரோ தெரியலையே, நிச்சயமா என்ன பிடிக்க வேண்டிய திட்டம் தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி பதறி போய் வந்து ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல எந்த தெருவுக்குள்ள தானே வந்துட்டு இருந்தா, அவ எங்க போயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சரி அப்படின்னு வந்து காரை எடுத்துட்டு போன மாதிரி சோவை காட்டுறாங்க. ஒளிஞ்சிருந்த நம்ம லட்சுமி வந்து வெளியே வராங்க. அதோட பார்த்தோன்னா கஜேந்திரன் என்ன ஒளிஞ்சி எங்களுக்கு தில்லாலங்கடி காட்டலான்னு பாக்குறியா, என் ஓடுகாலி கழுத, இனி வந்து எங்ககிட்ட உன் தில்லாலங்கடி வேலை செல்லுபடியாகாது, இப்பவே உன்னை கோழி அமுக்கிறது மாதிரி அமுக்கி உனக்கு வந்து விட போறது இல்லடி அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நம்ம லட்சுமி வந்து துடி துடிச்சு போறாங்க. கஜேந்திரன் கிட்ட சிக்கிட்டமே. அதே நேரம் நம்ம மோகனவல்லிக்கு மறுபடியும் கால் பண்றாங்க. அக்கா அந்த லட்சுமியை பிடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் மறைஞ்சு நின்னு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம பாட்டி. அப்பதான் லே லட்சுமியை பிடிச்சிட்டாலா இந்ததோட விட்டுறாத, உடனே ஏதாவது ஒரு கோயில் பக்கத்துல இருக்கிறதுல போய் வந்து அவளுக்கு கழுத்துல தாலியை கட்டி மனைவியாக்கிடுடா, அவளுக்கு அதிர்ஷ்டம் உனக்கு வந்துட போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அக்கா அதை தான்க்கா நான் இனி பண்ண போறேன், நான் வந்து அங்க வர கொண்டு வர போறதில்ல, வர வழியிலே இப்போ ஏதாவது ஒரு கோயில்ல தாலி கட்டிட போறேன் அவ கழுத்துல அப்படின்னு வந்து சொல்லுறாங்க.
இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மோகனவல்லி பேசுகிற வச்சே லட்சுமியை வந்து அந்த கஜேந்திரன் பிடிச்சிட்டான். லட்சுமியை தேடி போனால் இப்போ பிடிச்சிட்டான். இதை இப்போ இந்த விஷயத்த லட்சுமியை பாதுகாக்கணும்னா மாப்பிள்ளையால் மட்டும் தான் முடியும். குட்டி இங்கே தானே எங்கேயோ மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பரை எழுதி வச்சிருந்தான், எங்கே தான் எழுதி வச்சிருந்தான் அப்படின்னு வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம பாட்டிக்கு கையில் திருக்குமரன் மாமா அப்படின்னு வந்து குட்டி எழுதி வச்சிருக்க ஃபோன் நம்பர் கையில் பட்டுருது. உடனே வந்து ஃபோனை அடிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம பசுபதியும் வந்து வந்துடுறாங்க. ஒரு கட்டத்தில் லட்சுமியை வந்து கடத்திட்டு போயிட்டான் கஜேந்திரன். இப்போ எப்படியாவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல நேரம் மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிடுவான்னு ஃபோனை பேசுகிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் தான் வந்து எப்படியாவது காப்பாற்றணும், ஏன்னா லட்சுமியை வந்து அந்த கஜேந்திரன் பிடிச்சிட்டான், அவள் கழுத்தில் தாலி கட்ட போகிற மாப்பிள்ளை, உங்களை நம்பி தான் விட்டோம், நீங்கள் வந்து அவளை பாதுகாத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அப்போ கார் நம்பர் வந்து இதுங்க அப்படின்னு வந்து நம்பரையும் நம்ம பசு பைரவன் வாங்கி வந்து ஃபோனை வாங்கி சொல்லிடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம திரு வந்து களை இறங்கிட்டாங்க சிங்கம் மாதிரி. ஏன் லட்சுமி என் எனக்கு தெரியாமல் எங்கேயோ ஒரு மூலையில் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு கண்ணாமூச்சி விளையாட்டு ஆடிட்டு இருந்தா, இப்போ அந்த கஜேந்திரன் அவ செய்த வினையால பிடிச்சிட்டு போறான். இவாளே எங்க பாதுகாப்புல இருந்திருந்தா இப்படியெல்லாம் வந்திருக்குமா, இவ எதுக்காக இப்படி ஓடுனா தெரியல, ஆனா இவளை நிச்சயமா பாதுகாக்கணும், இவ பாவம், இவளை அந்த கஜேந்திரன்ட்ட இருந்து பாதுகாக்க தான் இவ கழுத்துல தாலி கட்டுனேன், ஆனா இப்படி ஒரு நிலைமை வந்துட்டு அப்படின்னு வந்து கார் நம்பர் தெரிஞ்சதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து நம்ம திரு வந்து இதை வந்து அலர்ட் பண்ணி அவங்க தெரிஞ்ச வந்து அதிகாரிகிட்ட சொல்லி எந்த இந்த கார் எங்கே வருது, எந்த ரோட்டில் வருதுன்னு கேட்டு அதில் போய் வந்து வழி மறிச்சிட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த தொடவு என் அதிர்ஷ்டம் என்கிட்ட தான் இருக்க போகுது லட்சுமி, உன்னை இப்போவே கூட்டிகிட்டு போய் ஒரு கோயிலில் தாலி கட்டி உன் அதிர்ஷ்டத்தை எனக்கு சொந்தமாக்கிடுவேன். நீ அந்த வீட்டை விட்டு போன பிறகு என் அதிர்ஷ்டமும் போச்சு, என் பதவி போச்சு, ஒரு வேலை சோத்துக்கே நான் அன்னாடங்காட்டியாட்டு நான் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஆச்சு. ஆனால் இனி அப்படி இருக்க போகிறது இல்லை, ஏன்னா நீ தான் எனக்கு கிளி கிடச்சிட்டிய, இனி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு அடுத்த ஆளுக்கு பொண்டாட்டி ஆட்டையை போட்டுட்டு போகிறாங்க நம்ம கஜேந்திரன். ஆனால் விடம போகிறது இல்லைங்க. நம்ம திரு வந்து வர வழியிலேயே வந்து அப்படி வந்து நின்று நம்ம சாக்கு கொடுக்குறாங்க நம்ம கஜேந்திரனுக்கு. நம்ம வர வழியில காரை விட்டு வழிமறிச்சிட்டு நிற்கிறது எவன்டா அப்படின்னு வந்து பசுபதி கேட்குறாங்க. அப்பதான் நம்ம திருக்குமரன் ஸ்டைலாக கார்லேருந்து வெளியே வராங்க. ஒரு கட்டத்தில் நல்லூரமாக என்னை காப்பாற்றிட்டு அவர் அனுப்பி விட்டுட்டு அவர் எப்படியாவது இந்த கஜேந்திரன் பிடியிலேருந்து என்னை காப்பாற்றிடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க கஜேந்திரன். அட லட்சுமி, இந்த இவளுக்கு தாலி கட்டின புருஷன் ஆச்சா, இவன் இன்னும் இங்கே தான் சுற்றிட்டு திரியானா, விடக்கூடாது, இவனுக்கு யாரு தகவல் கொடுத்துட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல களம் இறங்குறாங்க கஜேந்திரன். ஒரு கட்டத்தில் வேட்டையாடுறாங்க நம்ம கஜேந்திரனை பிடிச்சி அடி உத வந்து கொடுத்து அப்படியே சூறையாடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம கஜேந்திரன் அப்படியே நடுங்கி போய் வந்து இருக்காங்க. அதோட பார்த்தோம்னா இந்த பாரு அடுத்தவன் பொண்டாட்டி ஆட்டையை போட உனக்கு இவ்வளோ தைரியம் இருக்கணும், எங்கள் ஊரில் வந்து என் மனைவி லட்சுமி மீது கை வைப்பியாடா அப்படின்னு வந்து கஜேந்திரன் கொளுத்து விட்டு நெருப்பாட்டு நான் அப்படியே அடித்து துவசம் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் கஜேந்திரன் குச்சியிரும் கொலையுருமா கிடக்குறாங்க. நம்ம லட்சுமிக்கு கருத்தை பிடிக்கிறாங்க. இந்த பாரு லட்சுமி, என்கிட்ட இருந்து தப்பி இந்த முதலைக்கு வாயில சிக்க போறியா, கண்டிப்பாக நீ எங்கள் வீட்டில் இருக்கிறது பாதுகாப்புன்னு எனக்கு தெரியும், நீ வா எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமிக்கு கையை பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் நம்ம திருவன் லட்சுமியை வந்து சேர்ந்து வீட்டுக்கு வர்றதை பார்த்து நம்ம அம்பிகா அம்மா வெளியே வராங்க. அடடா அம்பிகா அம்மா கையில் கண்ணில் இந்த லட்சுமி பற்றுவாளே அப்படின்னு வந்து பயந்து போய் நிற்கிறாங்க நம்ம திரு. என்ன திரு, இப்போ இந்த மகா இந்த வீட்டை விட்டு எதுக்காக போனா, நீ எங்கே போய் இருந்து இவளை கூட்டிகிட்டு வந்த, நான் தான் சொல்லியிருக்கேனே புருஷனை இல்லாமல் நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது நீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறேன். ஆமாம், மகா அன்னைக்கே வந்து வீட்டை விட்டு போன நேரம் நான் சொல்லியிருக்கேன், இனி உன் புருஷன் வந்து கூப்பிட்டாதான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு வந்து சொல்லியிருக்கேன். அப்படி இருக்க நேரம் இப்போ மகா வந்து எதுக்காக இங்கேருந்து போனா, அப்போ மகாவாத்தி இந்த வீட்டில் இருந்து உன்னை கவனிச்சுக்கிட்டது லட்சுமி தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த வீட்டிலே இருந்துக்கிட்டு என் கண்ணில் சிக்காம இப்படி டிமிக்கி கொடுத்துட்டியே, உன்னை விட போகிறதில்ல லட்சுமி, எதுக்காக இப்படி செய்கிறா, நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், துடி துடிச்சேன், உன்னையே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையாக வந்து கொடுப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம லட்சுமி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாரு எனக்கு ஸ்ரீயை வந்து கல்யாணம் பண்ணதுல இப்போ வர வர விருப்பம் இல்லை, ஏன்னா உனக்கு நான் துரோகம் செஞ்சுட்டேன், அந்த குற்ற உணர்வு என்ன நெருப்பாக குத்துது, அதனால் எப்படியாவது பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், வேண்டாம் திவ்யாக்கா உங்கள் மேலே உயிரே வச்சுருக்காங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நான் கல்யாணம் பண்ணி நிம்மதியாக இருக்கணும்னா நீ இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி கிட்ட சத்தியம் வாங்கிக்கிறாங்கங்க திரு.